அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ லிங்க செந்தூரம் நம்ம அரைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு கொஞ்சம் மருந்துகள் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு லிங்க செந்தூரத்தை நம்ம புரசம்பூ சாறில் அரைச்சி டெஸ்ட் பண்ணதில் அபாரமான வெற்றியை தந்திருக்கு. அதாவது அதிகமான மருத்துவ குணத்தை கொடுத்துருக்கு. இப்போ அதனால் இப்போ மீண்டும் மீண்டும் ஒரு மூணு கிலோ வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து புரசம்பூ சாறு. புரசம்பூ சாறுலையே அரைச்சி கிட்டத்தட்ட பத்து புடம் வரைக்கும் போட வேண்டியிருக்கு. ஒவ்வொரு தடவையும் குறைஞ்சது எட்டு மணி நேரம் அரைக்கணும். அன்றைக்கி மிஷின்னா போல் நாங்கள் பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் அரைக்க விட்ருவோம். புரச மரம் ஒரு அற்புதமான மரம், காயகற்ப மரம். ரெண்டாவது பல வினைகளை தீர்க்கக்கூடிய மரம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதோடைய சமூலம், அதாவது பஞ்சமம் எடுத்து ஒரு மர்ம ஒரு மண்டலம் சாப்பிடும்போது பிரம்மனுடைய கணக்கு தப்பாக போச்சு அப்படிங்க மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே போகர் கற்பம் முந்நூறு நூறில் சொல்லியிருக்கு. ஏற்கனவே இந்த மருந்து வந்து விதிப்படி முறைப்படி சாப்பிட்டவங்களுக்கு அதெல்லாம் பலன் கிடைக்கும். ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு காய்கற்பம் சாப்பிடும்போதும் அந்த முறைப்படி சாப்பிட்டு வாசி யோகம் செய்தவங்களுக்கு முறைப்படி அது வந்து சுத்திக்கும். ஏன்னா அந்த பூவில் பார்த்திங்கன்னா அய சுந்தரம் மற்ற செந்தூரங்கள்லாம் போடும்போது வந்து அற்புதமான குணத்தை தரும்னு சொல்லி பூக்கள் இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இது போட்டு பார்ப்போம்னு சொல்லி ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம போட்டு பார்த்ததில் அதிகமான குணத்தை தந்திருக்கு. அதாவது என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா, இந்த கோடைகால வெப்ப வெயிலில் ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் தண்ணி தாகம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த லிங்க இதுலேருந்து முடித்த லிங்க செந்தூரத்தை சாப்பிடும்போது ஒரு ஒரு லிட்டரு கூட தண்ணி தேவையில்லாத அளவுக்கு உடனே வெப்பத்தை மாற்றி குளிர்ச்சியை கொடுத்துருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்பு ஒரு மினுமினுப்பு, ஒரு சுறுசுறுப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த பூவை வந்து தனியாக சாப்பிட்டவங்களுக்கு, அதாவது இப்போ நிழலை காயப்பட்டு பொடி பண்ணி சாப்பிட்டவங்களுக்கு ஒரு உடம்பு வந்து கலர் கொடுக்கும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏன்னா இது வந்து நம்ம நிறைய பேருக்கு பெண்களுக்கு கொடுத்தது, கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுத்து குழந்தை ஆரோக்கியமாக பிறந்திருக்கு.
எந்த ஒரு மருந்துமே முதல்ல நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான், நான் எந்த மருந்து செஞ்சாலும் சரி முதல்ல நான் சாப்பிட்ட ரிசல்ட்டு பார்த்த பிறகு மற்றவங்களுக்கு நான் கொடுக்க ஆரம்பிப்பேன். ஆனாலும் அந்த லிங்க செந்தூரத்தை சாப்பிட்டதில் ஒரு அற்புதமான ஒரு நரம்பு தளர்ச்சியை மாற்றி ஒரு வீரிய சக்தியை கொடுத்துருக்கு. உடம்பு ஒரு மினுமினுப்பை கொடுத்துருக்கு. அதை நான் அது எப்படின்னா எக்ஸசைஸ் போடும்போது ஒரு சில நம்மளுடைய யோகா போடும்போது அதுவும் வாசி யோகம் செய்யும்போது தெரியும். வாசி யோகம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது, கால் வலிக்காமல் நல்ல முறையில் போய்கிட்டு இருக்குது. இந்த மருந்தை இப்போ அதிகமாக போடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி லிங்க செந்தூரத்தை நம்ம போட்டிருக்கோம். லிங்க செந்தூரம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பால், எலுமிச்சம்பழம், குப்பைமேனி சாறில் சுரு கொடுத்து சுத்தி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நாட்டு வெங்காய சாறு தேவையான அளவு எடுத்து அதில் வந்து கற்பூரம் போட்டு ஒரு நாலு நாள் வச்சுருந்து அதை வந்து மீண்டும் அதை சுரு கொடுத்து புடம் போட்டு எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு புரசம்பூ சாறுலேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து புடம் வரைக்கும் போடணும். இப்போ வந்து அரைச்சிட்டு இப்போ ரெண்டாவது புடம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு எட்டு புடம் வரைக்கும் நம்ம போடணும். போட்டாச்சுன்னா இது வந்து ஒரு மிக மிக ஒரு அற்புதமான மருந்து. ஆண்கள் பெண்கள் இருவருமே சாப்பிடக்கூடியது. ஏன்னா அதிகமாக அதாவது வெப்பத்தை தணிக்கக்கூடியது. ஏற்கனவே இந்த பூவை பார்த்திங்கன்னா பூவை பற்றி நிறைய பூவை பற்றி நிறைய நம்ம மருத்துவ பதிவில் சொல்லியிருக்கோம். எந்த சீசனில் எந்த பூ பூக்கோ அந்த பூ அந்த சீசனை சரிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது வந்து கோடை காலத்தில் மட்டும்தான் பங்குனி பதினஞ்சுலேருந்து சித்திரை பதினஞ்சு வரைக்கும் இந்த பூவை பூக்கும். அப்போ அந்த பூவை பயன்படுத்தும் போது அந்த கடுமையான வெப்பத்தை தணிக்கக்கூடியது இந்த பூ. இப்போ அதனால தான் இந்த லிங்க சுந்தரத்தை போடும்போது சாப்பிட்ட மூணு வேளை மருந்துலேயே அந்த தண்ணி தாகத்தை உடனேயே நிப்பாட்டி உடம்பு குளிர்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வேர்க்குரு உள்ளவங்களுக்கெல்லாம் வேர்க்குரு உடனேயே பட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. அப்பேற்பட்ட அற்புதமான மருந்து இந்த லிங்க சுந்தரம். இன்னும் இந்த லிங்க சுந்தரத்துலேருந்து அந்த முடிச்சு இன்னும் இன்னும் நிறைய பதிவு போட வேண்டியிருக்கு. இதோட பலன்கள் நிறையா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் போடும்போது நம்ம அனுபவ முறையை தான் நம்ம அதிகமாக போட்டு வரோம். புக்கில் போடுற முறையோட நம்ம அனுபவ முறை தான் நான் அதிகமாக போட்டு வரோம். அதனால் இந்த நம்முடைய சேனலை வந்து பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. மருத்துவர் படிக்கிறவங்களுக்கும் மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அது நிறையா பயன்படும். அதனால் பதிவு பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனல் பதிவு பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய பதிவுகள் இன்னும் போட போகிறோம். நன்றி, வணக்கம்.